ஒரு மனுஷன் நானூறுக்கும் மேலே கொலைகளை பண்ணி, அதுவும் சின்ன சின்ன பசங்களை கொலை பண்ணி வெட்டி சாப்பிட்டானா இதை கேட்குற உங்களுக்கு எப்படி இருக்கு? கேட்டாலே நெஞ்ச பதற வைக்கிற ஒரு கொடூரமான சீரியல் கில்லர் பற்றின ஸ்டோரி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டாபிக்ல போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட லேட்டஸ்ட் வீடியோஸ் அப்டேட்ஸ் உடனே உங்களுக்கு கிடைக்கும். மே பத்தொம்போது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது வாஷிங்டன் டிசியில் ராண்டால் மற்றும் எலன் பீஸ் தம்பதியருக்கு பிறந்தவர் தான் ஆல்பர்ட் பீஸ். இவரோட ஃபேமிலியில் பலரும் மென்டல் இல்னஸ்னால பாதிக்கப்பட்டிருந்ததாக சொல்கிறாங்க. இவரோட அப்பாவுக்கும் சகோதரிக்கும் மனநலம் சார்ந்த பாதிப்பு இருந்ததாக சொல்கிறாங்க. இதனால் ஆல்பர்ட் பீஸ்க்கும் மனநலம் பாதிப்பு இருந்திருக்க அதிகமான சான்சஸ் இருந்திருக்கு. ஆல்பர்ட் பீஸ் சின்ன வயசாக இருக்கும்போதே அவரோட பெற்றோர் அவரை பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு அனாதை காப்பகத்துக்கு சேர்த்து விட்டுருக்காங்க. ஆனால் ஆல்பர்ட் பீஸ் அந்த இடத்துல நினைச்சு பார்க்க முடியாத மாதிரி ரொம்ப மோசமான அனுபவங்களை சந்திக்கிறான். அங்கே அடிக்கிறதுல ஆரம்பித்து பல கொடூரமான செக்ஸுவல் அபியூஸ்க்கும் உள்ளாகிறான். காலப்போக்கில் அந்த வலிகளை விரும்பவும் ஆரம்பிக்கிறான். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதுல அவனோட அப்பா இறந்ததோட அவங்க அம்மா எலன் அவனை மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. வீட்டுக்கு வந்த பின்னாடியும் பல நண்பர்களோட சேர்ந்து ரொம்பவும் மோசமான செயல்களில் ஈடுபட ஆரம்பிக்கிறான். இந்த இடத்துல ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும். சீரியல் கில்லர் எல்லோருமே ஒவ்வொரு ஸ்டைல் வச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சிலர் பெண்களை மட்டும் கொலை செய்வாங்க, சில பேர் சித்திரவதை பண்ணி கொலை பண்ணி பாடியை டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. அந்த வகையில் ஆல்பர்ட் பீஸ் டார்ச்சர் பண்ணுறதையும் அது மூலமாக வர்ற வலிகளையும் ரொம்பவும் ரசிக்க ஆரம்பிச்சிருக்கான். யாராச்சும் டார்ச்சர் பண்ணும்போது ரத்தம் வந்து அவங்க வலியில் துடிச்சாலோ இல்லை தன்னை யாராச்சும் ரத்தம் வர அளவுக்கு டார்ச்சர் பண்ணாலோ இவனுக்கு ரொம்ப பிடிக்கும். மற்றவங்களை டார்ச்சர் பண்ணுறதுக்காகவே இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் ஹெல்னு சொல்கிற பல கருவிகளை உருவாக்கி வச்சிருக்கான். அதில் ஒன்று உதாரணத்துக்கு சொல்லணும்னா பேட் மாதிரி ஒரு பலகையை வச்சு அதில் ஒன்றரை இன்ச் ஆணியை இறக்கி அதை வச்சு அடிக்கிறது மூலமாக கொடூரமான சித்திரவதைகளை செஞ்சுருக்கிறான். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறோட ஆரம்பத்தில் இவன் ஒரு ப்ராஸ்டிடியூட்டாகவும் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறான். தொடக்கத்தில் சின்ன சின்ன பசங்களை அபியூஸ் பண்ணுறதுல ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள அடித்து துன்புறுத்துறது, ரேப் பண்ணுறது, அப்புறம் அவங்களே கழுத்து நெரிச்சு கொலை பண்ணுறது, அப்படி கொலை பண்ண பசங்களை உடலை அறுத்து சாப்பிட்றதுன்னு எக்ஸ்ட்ரீம் லெவல் போக ஆரம்பிச்சிருக்கிறான் ஆல்பர்ட் பீஸ். இந்த நிலையில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறாம் வருஷம் ஆல்பர்ட் திருமணம் செஞ்சுக்கிறான். இது மூலமாக இவனுக்கு ஆறு குழந்தைகளும் பிறந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இவனோட மனைவி இவனை விட்டு பிரிஞ்சு போகிற வரைக்குமே இவன் பெருசாக எந்த குற்ற செயல்லையும் ஈடுபடலைன்னு தெரிய வந்திருக்கு. ஆனால் இந்த காலகட்டத்தை பற்றி இவங்க பசங்க கிட்ட கேட்கும்போது சில சேடிஸ்டிக்கான விஷயங்களை தெரிய வந்திருக்கு. எப்படின்னா ஆல்பர்ட் தன்னோட குழந்தைகிட்டேயே தான் உருவாக்கி வச்சிருக்கிற டூலை வச்சு அடிக்க சொல்வானா, அதுவும் ரத்தம் வர அளவுக்கு. அது மட்டும் இல்லாமல் தன்னோட உடம்புல ஒவ்வொரு பாகத்தையும் ஊசியை கொடுத்து குத்த சொல்வானா. அதோட பௌர்ணமி நாட்களில் பச்சை மாமிசத்தை சாப்பிட்றத பார்த்ததாகவும் சொல்கிறாங்க அவங்களோட குழந்தைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் இவனோட மனைவி இவனை விட்டு போனதோட இவனோட நடவடிக்கைகள் முன்னே இருந்ததை விட ரொம்பவும் மோசமாக மாற தொடங்கியிருக்கு.
ஆல்பர்ட் ரொம்பவும் படிக்காத ஆள்னால வீட்டுங்களுக்கு போய் பெயிண்ட் பண்ணுற வேலைங்களை தான் தன்னோட தொழிலாக வச்சிட்டு இருந்திருக்கான். அதுக்காக அமெரிக்காவோட பல்வேறு பகுதிகளுக்கு போக வேண்டி இருந்துச்சு. இது இவனோட சீரியல் கில்லிங்க்கு ரொம்பவும் ஈஸியாகவும் இருந்திருக்கு. அதுவும் இந்த மாதிரியான வேலைங்களை செய்ய அதிகம் கருப்பினத்தவங்க இருக்க இடத்த தான் தேர்ந்தெடுப்பானாம். காரணம், வெள்ளை இனத்தவர்கள் குழந்தைகளை மாதிரி கருப்பின குழந்தைகளை காணாமல் போனால் பெருசாக யாரும் தேட மாட்டாங்கன்றதுக்காகவும் இதனால தனக்கு பெருசாக ப்ராப்ளம் வராதுன்றனாலவும் ஆல்பர்ட்டோட சாய்ஸ் கருப்பின குழந்தைகளாக தான் இருந்துச்சு. இப்படியே ஆண்டுகள் பல போகுது. ஆல்பர்ட் அமெரிக்காவோட பல்வேறு பகுதிகளில் பல்வேறு குழந்தைகளை கொலை செஞ்சுட்டு இருந்திருக்கான். திடீர்னு ஒரு நாள் நியூயார்க் வேர்ல்ட் டெலிகிராம் பத்திரிகையில் ஒரு ஆட் வெளியாகுது. அது என்ன ஆட்னா, எட்வர்ட் பட்ன்ற ஒரு பதினெட்டு வயசு பையன் தனக்கு யாராச்சும் வேலை கொடுங்கன்னு கேட்டு அந்த பத்திரிகையில் ஆட் கொடுத்துருக்கான். அந்த ஆடை பார்த்த ஆல்பர்ட் உடனே அந்த பையனுக்கு ஒரு டெலிகிராம் அனுப்பியிருக்கான். டெலிகிராமை தொடர்ந்து கொஞ்ச நாள் கழிச்சு அவனோட வீட்டுக்கே நேரில் போயிருக்கான். அங்கே போனதோட தன்னை மிஸ்டர் ஃப்ராங்க் ஹர்பர்ட்னு அறிமுகப்படுத்தியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் தனக்கு லாங் ஐலாண்டில் பெரிய பண்ணை இருக்கதாகவும் அதில் வேலை பார்க்க ஒரு வேலை ஆள் தேவைன்னு அந்த வேலைக்கு ஒரு வாரத்துக்கு பதினஞ்சு டாலர் தரதாகவும் சொல்லியிருக்கான். இதை கேட்ட பட் ஃபேமிலி ரொம்பவும் சந்தோஷப்படுறாங்க. இதை தொடர்ந்து எட்வர்ட்டை ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து கூட்டிட்டு போறதா சொல்லியிருக்கான் ஆல்பர்ட். ஆனா சொன்ன தேதியில அவன் வரல. ஆனாலும் ஆல்பர்ட் இருந்து ஒரு டெலிகிராம் மட்டும் வந்துச்சு. அதுல இன்னும் ரெண்டு நாள்ல வந்து எட்வர்ட்டை கூட்டிட்டு போறதா சொல்லியிருந்தான் ஆல்பர்ட். சொன்ன மாதிரி ரெண்டு நாள் கழிச்சு வந்த ஆல்பர்ட் எட்வர்ட்டை கூட்டிட்டு போக முன்னாடி தான் ஒரு பர்த்டே பார்ட்டி அட்டன் பண்ண இருக்கணும், அது அதனால உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா உங்க பொண்ணு கிரேசியை என்னோட அனுப்பி வைங்கன்னு கேட்டிருக்கான். இங்க தான் போக போறோம்னு ஒரு இடத்தோட அட்ரஸையும் கிரேசியோட அப்பாட்ட கொடுத்துருக்கான் ஆல்பர்ட் பீஸ். இவனை பத்தி ஒண்ணுமே தெரியாத பட் ஃபேமிலி அவங்களோட பொண்ணு கிரேசி பட்டை அனுப்பி வச்சிருக்காங்க. கிரேசி பட்டை கூட்டிட்டு வந்த ஆல்பர்ட் நேரா தனக்கு ஃபேவரட்டான ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வந்து அந்த பொண்ணை கொலை பண்ணி பீஸ் பீஸாக கட் பண்ணி சமைச்சு சாப்பிட்றான். இதை எதையுமே தெரியாத பட் ஃபேமிலி அவங்களோட பொண்ணு கிரேசி அடுத்த நாள் காலையிலையும் வீட்டுக்கு வராதனால சந்தேகப்படுறாங்க. உடனே கிரேசியோட அப்பா ஆல்பர்ட் சொன்ன அட்ரஸுக்கு தேடிட்டு போறாரு. ஆனா அங்க போனது தான் தெரியுது அங்க அப்படி ஒரு அட்ரஸே இல்லைன்னு. உடனடியா போலீஸ்கிட்டையும் டிடெக்டிவ் வில்லியம் கிட்டையும் புகார் அளிக்கிறாங்க. கிரேசி பட்டோட அப்பா சொன்ன தகவல்களை வச்சு ஆல்பர்ட் பீஸை பத்தி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல ஆல்பர்ட் பீஸ் பட் ஃபேமிலி கிட்ட சொல்லியிருந்த தகவல்களின்படி லாங் ஐலாண்டில் ஃப்ராங்க் ஹர்பர்ட்னு பேர்ல யாராச்சும் விவசாயி இருக்காங்களான்னு தேடுறாங்க. ஆனா அப்படி யாருமே இல்லைன்னு தான் தெரிய வந்துச்சு. உடனே இதை பத்தி பத்திரிகைகள்ல பெரிய அளவுகளில் நியூஸ் போடப்பட்டுச்சு. நாட்கள் வாரங்களாச்சு, வாரங்கள் மாதங்களாச்சு, மாதங்கள் வருடங்களாச்சு. ஆனா கிரேசி பட்டை பத்தி எந்த எவிடன்ஸுமே கிடைக்கல. போலீஸார் பல பேரே இந்த கேஸை கைவிட்டுறாங்க. இருந்தாலும் டிடெக்டிவ் கிங் மட்டும் இந்த கேஸை விடாமல் ட்ரேஸ் பண்ணிட்டு இருந்தார். இந்த சமயத்தில் தான் ஆல்பர்ட் பீஸ் பில்லி கிராஃபின்ற ஒரு நாலு வயசு பையனை கூட்டிட்டு போயிட்டு கொலை பண்ணியிருக்கான்.
ஆனால் பில்லிக்கு தொடர்புடைய யாருக்குமே ஆல்பர்ட் பீஸ் யாருன்னு தெரியாதனால ஆல்பர்ட் பீஸோட அடையாளங்களை மட்டும் போலீஸுக்கு சொல்லியிருக்காங்க. இதுக்கு இடையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஆல்பர்ட் ஒரு கேஸில் போலீஸில் கைது செய்யப்படுறான். என்ன காரணம்னா நியூஸ் பேப்பரில் விடோஸ் எல்லாம் ரீமேரேஜ்க்காக ஆட் கொடுப்பாங்க. அந்த ஆட்ல உள்ள பொண்ணுங்க கிட்ட எல்லாம் தன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ரொம்பவும் வல்கரா கடிதம் எழுதுனதுக்காக அரெஸ்ட் செய்யப்படுறான். ஆனால் முப்பது நாள் கழிச்சு விடுதலை செய்யப்படுறான். கிரேசி பட் காணாம போய் ஆறு வருஷம் ஆகிற நிலையில பட் ஃபேமிலிக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு. அந்த லெட்டர்ல கிரேசி பட் வெஸ்ட் ஜெபர்சன் பகுதியில் உள்ள ஒரு வீட்டுக்கு கூட்டிட்டு போய் எப்படி கொலை செய்யப்பட்டான்ற ஃபுல் டீடைல்ஸ் அந்த லெட்டர்ல இருந்துச்சு. அந்த லெட்டர்ல இருந்த வல்காரிட்டி காரணமா போலீஸ் அந்த லெட்டரை வெளியிடவே இல்லை. அந்த லெட்டரை உடனே வில்லியம் கிங் கிட்ட கொண்டு போயிட்டு சேர்த்திருக்காங்க. அந்த லெட்டர்ல என்ஒய் பிசிபிஏ என்ற லெட்டர்ஸ் பிரிண்ட் ஆகி இருந்ததை பார்க்குறாங்க. அது ஒரு லீடாக வச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது அந்த symbol New York private Chapes Benevolent Association ஓடதுன்னு தெரிய வந்திருக்கு. அந்த அசோசியேஷன் சம்பந்தமாக எல்லாத்தையும் விசாரிக்கும் போது மறுபடியும் பல லீட் கிடைக்குது. அதை வச்சு ஆல்பர்ட் பீஸை கைது பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணும்போது கூட தாங்கிட்ட இருந்த ரேசர் பிளேடால டிடெக்டிவ் வில்லியம் கிங்கை கொலை செய்ய முயற்சிட்டு இருக்கான் ஆல்பர்ட் பீஸ். ஆனால் அதுல இருந்து தப்பிச்ச வில்லியம் கிங் அவனை மடக்கி சோதனை பண்ணும்போது அவன் பாக்கெட்ல பல பிளேட்களும் பல சார்பான டூல்ஸும் இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைகிறாரு. அரெஸ்ட் செஞ்சதுக்கு அப்புறம் ஆல்பர்ட் பீஸ் கொடுத்த வாக்குமூலம் ஒட்டுமொத்த அமெரிக்காவையுமே அதிர வச்சுச்சு. தான் இது வரைக்கும் சின்ன பசங்க பெரியவங்கன்னு நானூறுக்கும் மேற்பட்ட கொலைகளை செஞ்சிருக்கேன்னு ஒரு அதிர வைக்கிற வாக்குமூலத்தை கொடுத்துருக்கான். போலீஸுக்கு இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. இவன் உண்மையை தான் சொல்றானா இல்லை பொய்யை சொல்றானான்னு யோசிச்சாங்க. அதுக்கப்புறம் டோட்டல் மிஸ்ஸிங் கேஸ் எல்லாம் எடுத்து ஆல்பர்ட் பீஸ் கொண்டவங்களோட எண்ணிக்கை அறுபதுலேருந்து நூறு வரைக்கும் இருக்கும்னு ஒரு கணக்கு போடுறாங்க. உடனடியாக இதுக்கு எதிரான நீதி விசாரணைகளை செய்கிறாங்க. வெறும் பத்தே நாளில் இவனுக்கு மரண தண்டனை தீர்ப்பு கொடுக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு தீர்ப்பு வழங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கு. இதுக்கு இடைப்பட்ட காலத்தில் இவனை பரிசோதிக்க எத்தனையோ எத்தனையோ சைக்காட்ரிஸ்ட் வந்திருக்காங்க. வந்தவங்க எல்லாமே இவனை சோதிச்சு பார்த்துட்டு இவன் மனுஷனே இல்லை, ஒரு மான்ஸ்டர்னு சொல்லிட்டு போனாங்க. மற்ற குற்றவாளிங்க எல்லாம் மாட்டிக்கிட்ட பிறகு ஏதாவது முறையில் தன்னோட எமோஷன்ஸை வெளிப்படுத்துவாங்க. அப்படி எதுவுமே பண்ணாமல் எப்போவுமே இன்னசென்ட் மாதிரி முகத்தை வச்சுக்கிற ஆல்பர்ட் பீஸை பார்த்த டாக்டர்ஸ் எல்லாமே பயந்தே போனாங்கன்னு தான் சொல்லணும். இதுக்கெல்லாம் அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் வருஷம் கரண்ட் சேர் மூலமாக சிங் சிங் ஜெயில இவனுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுச்சு.